ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. என் வீட்டில் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் காவேரி ஏற்றுன்னு போகிறேன்னும் போது அந்த இடத்துல காவேரி சொல்லுவாங்க, என்ன விஜய் பண்ண போகிறேன், நீ இங்கே எல்லாத்தையும் விடு, விட்டுட்டு நீ அமைதியாக இருந்தால் போதும், காவேரி அமைதியாக இருக்கிறியான்ட்டு இங்கே வந்து காவேரியோட அம்மா கிட்ட வந்து விஜய் சொல்லுவார், எல்லாம் எல்லாத்துக்குமே சாரி ஆண்டி, நான் போயிட்டு வந்துடுறேன்னும் போது, என்னப்பா நீ பேசுகிறத பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கே என்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு முடிக்கிற வேலை கொஞ்சம் இருக்குது, நான் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், காவேரியை ரெடியாக வச்சுருந்து என் கூட அனுப்புவீங்களா ஆண்டின்னும் போது, உன் பொருளுப்பா, உன்னோட சொத்து, நீட்டுன்னு போப்பா, எப்போ வேணால் வந்து நீட்டுன்னு போப்பான்னும் போது காவேரியை பார்த்துட்டு விஜய் அப்படியே கண்ணில் ஒரு சைகை பண்ணுவார். அந்த இடத்துல காவேரிக்கும் விஜய்க்கும் அந்த கண்ணில் பேசுகிற ஒரு ரொமான்டிக் இருக்குது பார்த்தியா, அது வேறு லெவலில் இருக்குங்க. காவேரி காவேரி வந்து அந்த கண்களாலேயே வேண்டாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லுது. அதுக்கு விஜய் வந்து கண்களாலேயே சொல்லுவார், பண்ணாதான் எல்லாருமே சரியாவாங்கன்ட்டு விஜய் சொல்லி.